நான் வெள்ளக்காரன்
எல்லாம் சேர்ந்து கூழ் ஆக்கி குடிக்க வரட்டுமா?
வணக்கம் அப்பா.
ஆ ஆ
நாங்கள் Thadayam என்ற யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து இந்த கடற்கரை வாழ்க்கை, கடற்கரை கிராமங்கள் சார்ந்த ஒரு பதிவை புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எங்களோட உறவுகள் ஒரு ஆர்வமாக பார்க்குற அந்த பதிவை கொடுக்கணுன்றதுக்காக வந்திருக்கிறோம்.
ஆ ஆ
வணக்கம். நீங்கள் இந்த கிராமத்தை பற்றி முதல்ல சொல்லுங்க. இந்த கிராமம்.
இந்த கிராமம்மா முந்தி சத்தியான வர்ம கோட்டில் இருந்த கிராமம்.
ஆ ஆ
இப்போ முந்தி வந்து ஒரு கிலோ சூட ஒரு ராத்தல் சூட பதினஞ்சியம் இருபது வருஷத்துக்கு தான் விற்றது.
ஆ ஆ
இப்போ கிலோ வந்து இருநூறுவா அளவு முன்னேறிச்சு.
கிராமம்
ஓ அப்போ அதுக்கு பிறகு தான் அந்த வீடுகள் வந்தது.
எல்லாம் வந்தது. ஆரம்பத்தில் இது ஒரு சின்ன சின்ன வாடிகளோடையே இருந்த கிராமம்.
ஓ சின்ன கோட்டில்கள் அது இது ரெண்டு ஒரு சுப்பர்மடம்.
இந்த கிராமத்தின் பேர் என்னதப்பா? சூப்பர் மடமா? ஆ ஆ
அப்போ இப்போ வந்து முந்தி நாங்கள் பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு சூட விற்க ஒரு விலை வந்து எழுபத்தொரு ரூபா.
ம் ஆ ஆ ஆ
இப்போ வந்து ஒரு விலை வந்து பதினாறாயிரம் ரூபா போகுது.
சரி சரி.
அதுக்கு தக்கன சில நேரம் இன்றைக்கு இருநூறுவா போகும், நாளைக்கு அஞ்சூறுரூவாவும் போகும்.
மீன் விலை ஆ
ஓ அப்போ அதால் அந்த கிராமம் முன்னேறி கொண்டு வருது.
வருது. கடல் தொழிலில் நீங்கள் எத்தனை வருஷமா கடல் தொழில் செய்கிறீங்க?
நாம் நான் பிறந்தது எழுபது அறுபத்தி ஒன்ப அறுபத்தொம்பதாம் ஆண்டு பிறந்தது.
ஆ
இப்போ வந்து எனக்கு வயது எழுபத்தஞ்சு.
ஆ ஆ ஆ
அப்போ நான் வந்து எட்டு வயதிலேயே பீச்சு வேலை வீசி பீச்சு வேலை வீசுகிற ஆற்றுல நந்திக்கடலில் வீச்சு வேலை வீசி ஒரு ராத்தர் இறால் ஐம்பது வருஷம்.
கடலுக்கு போயிட்டீங்க. ஆ ஆ அந்த நேரம் ம்
இப்போ ஒரு ஒரு கிலோ இறால் வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் போகும்.
போகுது. ஆ
அப்போ அதால் கொஞ்சம் வெளியல் நன்மையால் நாடு முன்னேறி கொண்டு இருக்கு.
இருக்குது இருக்குது. உங்களுடைய கடல், இந்த கடல் வாழ்க்கையில நீங்க சாகசமான சம்பவங்கள் எதையாவது சந்திச்சிருக்கிறீங்களா?
ஆ
போ கடலுக்கு போன இடத்த புயல் அடிச்சு அப்படி?
ஓ கடும் காற்றுகளுக்கு அம்பிட்டுருக்கோம். நாங்கள் அந்த காற்று மிருகங்களை பார்த்து தான் தொழிலுக்கு போவோம்.
ஆ ஆ
முப்பத்தி ஆட்களுக்கு காற்று அடிக்கிறதுன்னு தெரியாது, என்ன நடக்க போகிறோன்னு தெரியும்.
தெரியாது.
இப்போ கும்பாசு இருக்குது, மற்றது கனகன கருவிகள் வந்துருக்கு.
ம்
அதை பார்த்து சில பேர் போய் அம்பிடினோம்.
வந்துரு.
நாங்கள் வந்து அந்த கச்சால இருளம் வச்சா போக மாட்டோம்.
ஆ ஆ ஆ
இஞ்சால இருளம் வச்சா கடல் அந்த இருளம் அழியும் மட்டும் போக மாட்டோம். இப்போ அப்படி இல்லை, எல்லாம் இந்த தொழில்களை சின்ன சின்ன வேலையை செய்து தாங்களே போய் மாட்டுப்படுங்க.
மாட்டுப்படணும்.
மற்றது இப்போ வந்து எங்களுக்கு வந்து கடலில் வந்து இந்த சுருக்கு வேலை வைக்கிற நாடி மீன் படுறது குறைவு.
ஆ ஆ ஆ
சுருக்கு வேலை வாரன் வந்து கரை வேலை மேயி முழு மீனையும் அள்ளி போடுவான் செவலா.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ வைக்கெல்லாம் மீன் படாது.
படாது.
ஓ இப்போ கொஞ்சம் தடை, இந்த அனுரா வந்தால் பிறகு கொஞ்சம் தடங்கள் செய்தால் பிறகு கொஞ்சம் தொழில் நடக்குது.
மீன் நடக்குது.
ஓ
அம்மா சொல்லுங்க, கடற்கரை வாழ்க்கையில அப்பா கடற்கரைக்கு இவ்வளவு காலமா கடலுக்கு போய் வந்ததுன்னு இருக்கிறார். நீங்கள் அந்த அனுபவங்கள் எப்பயாவது உங்களுக்கு கடலுக்கு போனவர் வரையிலையே அப்படியான அனுபவங்கள் எப்பயாவது இருந்திருக்குதா?
நாங்கள் சிறு வயதுல இருந்தேம்மா கஷ்டம்தான்.
ம்
இதில் ஐஸ் வாடி போட்டுருந்த நாங்கள் கொண்டு வர மீன்களை ஐஸ் போடுறது, கொழும்புக்கு அனுப்புறது, கருவாடு போடுறது, இதே தொழில் தான் எங்களுக்கு.
ம் ம்
எங்களுக்கு மூன்று பிள்ளைகள், மூன்று பிள்ளைகளும் இப்போ இல்லை.
ஆ
நாங்கள் இப்போ கடற்கரையில் வந்து தட்டி தான் சீவிக்கிறோம். மற்றும்படி சமையலுக்கு தான் போவோம்.
ஆ
நாங்கள் பட்ட இன்னல்கள் ஒன்று ரெண்டு அல்லம்மா.
ஆ
அந்த காலம் இயக்கம் இருக்கையே இந்த பாயிண்ட் வழியே நாங்கள் இந்த பிள்ளை குட்டிகளோட நாங்கள் நல்லா கஷ்டப்பட்டுட்டோம்.
ம்
இப்போ பிள்ளை குட்டிகளும் இல்லை, நல்ல வறுமையில தான் இருக்கிறோம். இந்த பிள்ளையில ஒரு ஆள் தான் தப்பி, அவளுக்கு அஞ்சு பிள்ளைகள், அவ ஒரு ஆள் தான் இப்போ ஆஸ்திரேலியா போய் நிற்கிறா.
ஆ
அவ வந்து காசு தான் எங்களுக்கு சாப்பாடுக்கு வருகுது.
ஆ
மற்றும்படி நாங்கள் இப்போ மேலாதத்திலும் ஏதோ வந்து உதவி செய்து தாரதை வாங்கி கொண்டு தான் ஜீவிச்சு கொண்டு இருக்கிறோம். கஷ்டம்தான் அம்மா. நாங்கள் பட்ட இன்னல் சொல்ல முடியாதம்மா, சொல்லில் அடங்காத நிகழ்ச்சியெல்லாம் அந்த காலத்துல இருந்து. இப்போ எனக்கு எழுபத்தஞ்சு வயசு, நல்லா கஷ்டப்பட்டு போனோம். இனி என்னம்மா நாங்கள் போகிற காலம் என்னத்தை சொல்கிறோம்.
இந்த சுப்பர்மடம் கிராமத்தை பற்றி நான் சில புத்தகங்கள்ல படிச்சிருக்கிறேன். அது வந்து ஒரு வீர வரலாறுகளை தாங்கின ஒரு இடமா, இந்த இடத்துல நிறைய வீர சாகசம் செய்த வீரர்கள் பிறந்த இடமா நான் புத்தகங்கள்ல படிச்சறிஞ்சிருக்கிறேன்.
இந்த சின்ன கிராமத்தில் எங்களோட ஊரில் இருபத்தொரு பேர் மாவீரர்.
ஆஹ் அறிஞ்சிருக்கிறேன்.
ஓ மற்றது கன பேருக்கு காயங்கள் அதுகள் ஏற்பட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த பெரிய பெரிய கிராமத்தை விட எங்களோட கிராமம்தான் விடுதலை புலிகளுக்கு உதவி. ஏன்னா விடுதலை புலிகளும் எங்கள் பாசம் கூட.
இழந்துட்டேன். உண்மையில ஒரு நல்ல வாழ்க்கை இருந்திருக்க வேண்டியவை இழந்துட்டேன்.
எனக்கு ரெண்டு பேர் வீரஜா, மகா சுனாமி
உங்களுக்கு ஆ
எல்லாம் அனுபவிச்சு கொண்டு தான் இப்போ இருக்கிறோம்.
நல்ல காலங்கள் கடந்து போச்சு. ஆனா இந்த மண்ணுக்கண்டு ஒரு வரலாறு இருந்திருக்கு, தங்கி இருக்குது.
ஓ,
இருங்க, நீங்க கதைக்கலாம். ஆஹ் அது உண்மையில ஒரு அது ஒரு பெரிய விஷயம். ஏண்டா ஒரு நூல்கள் எல்லாம் வந்து இந்த இடம் சுப்பர் மடம், அதுவும் அந்த பருத்துறையில வந்து தனித்துவமா சுப்பர் மடம் என்ற இடத்துக்கு ஒரு இப்பவும் கூட இங்க உள்ள இளைஞர்களா இருக்கட்டும், இங்க உள்ள முதியவர்களா இருக்கட்டும், அந்த வீரத்தோடையும் அந்த ஓர்மத்தோடையும் தான் இருக்கணும்ன்றதை அந்த ஒரு புத்தகத்துல பதிவு செய்திருந்து நான் பார்த்திருந்தேன். உண்மையில நாங்கள் பெருமைப்படுற ஒரு விஷயம். வடமராட்சி என்று சொல்ற இடத்துல நாங்களும் அந்த மண்ணில வாழ்றோம்ன்ற ஒரு இது இந்த இடத்துல இப்படியான ஒரு இது இருக்குது. இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த கடல் வாழ்க்கையில நீங்க ஏற்கனவே இப்ப இந்த ஆட்சிக்கு முதல் ஏதாவது அனுபவிச்ச இதுகள் இப்ப இந்த ஆட்சிக்கு பிறகு ஏதாவது தீர்ந்து இருக்குதா
இந்த ஆட்சிக்கு பிறகு கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டு வருது.
கடல் வாழ்க்கையில?
மஹிந்த ராசபக்ச காலத்தில் எங்களுக்கு அட்டுழியம் கூட.
ஆஹ்
கடல் கடலுக்கு போகல, அது நேவி அடிப்பான், எல்லாத்தையும் சித்திரவதை. வந்து நாங்கள் எங்கேயும் ஒரு தனிப்பட்ட முறையில் இருந்தால் ஆமை பிடிச்சி கொண்டு விசாரணை.
ஆஹ்
அப்படியான துன்பத்தில் என்ன ஒரு ரெண்டு மூணு பேரை நான் நம்பிடுருக்கேன்.
அப்படியே
என்னை முகமூடி போட்டு கூட விடு விடுதலை புலிகளை காட்டி தாண்டி இங்கே இருந்து மூக்கம் கைக்கோள ஊடாக கொண்டு போனாங்க.
ஆஹ்
அப்படி இருந்து எங்களை இந்த துணிவில் நாங்கள் வெறுமே காட்டையில் காட்டையில் ஈப்பில் ஏற்றக்க கூட எனக்கு அடிக்க அடிக்க பண்ணாங்க. அப்படி நல்லா கஷ்டப்பட்டுருக்கோம். ஆனால் எங்களோட தொழிலை விட வேறு தொழிலில் இப்படி காசுகள் வர்றது குறைவு.
எல்லாரும் எல்லாம் குறைவு.
கடற்தொழிலாம் நல்ல. ஆனால் கடற்தொழில் வந்து இந்த சுருக்கு வேலை உண்டாலான் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கு. அதோட இந்தியன் வந்து கரையை வாரான். அதனால் துன்பம் தான்ங்கிற கடை தொழிலாளிகளுக்கு.
நீங்க அந்த கடற்தொழில்ல என்னென்ன வகைகள் இருக்குதப்பா? நீங்க மீன் பிடிக்கிற அந்த கடற்தொழில்ல இப்ப சுருக்கு வேலை அப்படியெல்லாம் சொல்றீங்களே, அப்படியான வகைகளை பற்றி சொல்லுங்க.
ஓ, சுருக்கு வேலையை இருந்தால் இந்தியன் வந்து கரையை வாரான்.
ஆ
அவன் ரோலர் அடிக்கானுட்டால் அந்த கடலில் மீன் இருக்காது.
இருக்காது.
மற்றது இந்த சுருக்கு வேலையாலையும் அழிவுகள் கூட.
ஆ
அப்போ அவன் மீன் வந்து கரை வேலையில் பட்ட உயிர் மீன் மாதிரி இருக்கும்.
ஆ
அப்போ இந்த மீன் வந்து தட்டி பாருங்க, தட்டி போட்டு பார்க்க சோப்பா வந்து அப்போ கொழும்பு மார்க்கெட்டில் கொண்டு போய் போட்டால் இந்த மீன் ஆறு கோர்ஸ் வரும், எட்டு கோர்ஸ் தான் எங்களுக்கு முந்தி இஞ்சி.
ஆ ஆ
இப்போ நாற்பது கோர்ஸ் வந்தால் பிறகு நல்லா அகல அகல கடலுக்கு போய் வராங்க.
போகலாம் ஆழ்கடல் மட்டும். ஆ ஆ ஆ
முந்தி எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு நல்ல மீன் படும்.
ஆ
இப்போ தொழில்கள் கூட கூட ஆழ்கடலுக்கு தான் ஓடணும்.
ஆ
அப்போ அப்போ நாற்பது கோர்ஸ் வரும் இன்ஜின் தான் இப்போ பாவிக்கிறாங்க.
நீங்க என்ன எந்தெந்த மீன் எல்லாம் பிடிச்சு கொண்டு வரீங்க?
நாங்கள் அரைக்குழா பிடிச்சிருக்கிறோம், ஓங்கில் பிடிச்சிருக்கிறோம், மாமை பிடிச்சிருக்கிறோம்.
ஆ ஆமைன்ற ஒரு மீன் அல்லது ஆமை?
ஆமாம் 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 எல்லாம் பிடிச்சிருக்கிறோம்.
ஆமா, சரி. ஆ ஆ
அரைக்குழால நாங்கள் ஏற்றினாலும் சில நேரம் மாறும். அந்த நேரத்தில் இப்போ அரைக்குழா வர்றது குறைவு.
ஆ சரி சரி.
இப்போ இந்த சூடே இந்த அரைக்குடியா மீன் தான் இப்போ.
அப்படியா? என்ன ஒரு ஒவ்வொரு ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி மீன் படுமா இல்லை?
ஓ ஒரு சீசனுக்கு இப்போ அந்த சோளா காற்று விட மீன் கூடப்படும்.
ஆ
பிறகு இந்த வாடை காற்று வந்தால் மீன் கரைய கரைய இறங்கும்.
ஆ ஆ ஆ
அப்படி அப்படியே தான் தொழில்கள் ஓடுறது.
காற்றை வச்சு நீங்க இந்த மீன் தான் படுமன்றதை கணிப்பீங்களோ?
வலை எடுத்தால் வலையை போட்டுட்டு கிளப்பி பார்த்தா மீன் ப மீன் பட்டிருக்க தெரியும்.
ஆ ஆ இப்போ நீங்க கா இரவுல போய் காலையில திரும்புவீங்களோ கடலுக்கு?
ஓ இரவில் முந்தி நாங்கள் போகிறோண்டா ஒரு மணி ரெண்டு மணிக்கு உப்பை வலிக்கிறாங்க, பொழுதோட போய் அடுத்த நாள் ஏறுறாங்க.
ஆ ஆ
அப்போ அந்த மீன் வந்து பதங்கட்டு போடும்.
ஆ ஆ
நாங்கள் முந்தி போயிட்டு கொண்டு வந்தால் வெள்ளி காசு மேய கிடக்கும்.
ஆ
உப்பை இட்ட அந்த கன்னி வெடிக்கு அம்புட்ட இது மேய கிடக்கு.
ஆ இருக்கு. மீன் வந்து அந்த அதுண்ட அந்த சுவைத்தன்மையும் குறைஞ்சு கொண்டு வரும்.
சுவத்தன்மை அதுன்ற ருசி ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ
இப்போ முந்தி நாங்கள் மீன் வந்தோடனே ஒரு புளியாரம் வைக்காலும் சும்மா சாப்பிடணும்.
ஆ ஆ அதான். இப்ப அம்மா எல்லாம் காலையிலேயே கடலுக்கு இங்க கடற்கரைக்கு வந்துருவா உங்களோட?
ஓ நாங்கள் இதில் வச்சு ஒரு லொரி மீன் ஒன்றரை லொரி மீன் அப்போ இந்த இல்லாரத்தை மீன் பண்ணி நாங்கள் ஐஸ் அடிக்கிறோம் முந்தி.
ஆ ஆ ம்.
இப்போ அப்படி மீன் இல்லை
அம்மா உங்களோட பிள்ளைகளின் பேரை சொல்ல சொல்லுறீங்களோ?
இல்லை. சரி. எனக்கு மூத்த மகனுக்கு ஸ்ரீஸ்காந்தராஜா, அவருக்கு இயக்க பேர் சசி.
ஆ ஆ சரி சரி.
மற்ற ரெண்டாவது எனக்கு வேல்ராஜன், அவருக்கு கேப்டன் அறிவு.
ஆ அறிவு. ஆ எங்க இங்க எப்போ வீரச்சாவடைஞ்சது?
அவர் ஒன்று எண்பத்தஞ்சு ஒன்று தொண்ணூற்றி நாலில் செத்தவர். அவருக்கு கேப்டன் பதவி.
ஆ
அவர் மாந்தி வாடி வாட்டில் போய் டைஸ் ஆயுதம் எடுத்துண்டு அவர் இயக்கத்தால் ஆறு ஏழு பரிசு கிட்ட கொடுத்தவர், தலைவர் கொடுத்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வீர சாகசமான பிள்ளைகளை பெற்றிருக்கிறீங்கள். நீங்க அப்படி ஒரு வாழ்ந்திருக்கிறீர்கள். நீங்க ஒரு வீரத்துக்குரிய அடையாளமா வாழ்ந்திருக்கிறீர்கள்.
இப்போ இயக்கம் உருவாகினா நாங்கள் இயக்கத்தின் பக்கம்தான். இயக்கத்தை நாங்கள் பொறுக்கம் இல்லை, போவோம் இல்லை. இளைஞர் இயக்கத்தை பொறுக்கல அவங்களா நான் எங்களுக்கு இந்த துன்பம். நீங்கள் வந்தோன்னு சொன்னீங்கள் இந்த இந்த எங்களோட ஊரை பற்றி வரலாற்றை பற்றி எங்களோட எங்களோட பிள்ளைகளால அந்த ஊருக்கு நல்ல பேர் வந்தது.
ம் ஆமாம் ஆமாம். சரி, வந்திருக்கு உண்மைதான், அது பெருமை வந்திருக்கு.
எங்களை மாவீரர் கொண்டாடைக்கு வந்து வேறுங்க. இந்த இந்த மண்டபத்தில் நாங்கள் கொண்டாடுறது எக்கச்சக்கமான சனம் புறத்திடம் எல்லாம் வந்து எங்களோட ஊரில் படம் வைக்கிறது நல்லபடியாக கொண்டாடினாங்க.
ஆ ஆ ஆ
நான் ஹைகோர்ட்டில் கூட வழக்கு வைக்க நானும் பண்டிகை சாயும்
ம்
கம்பர்மலை பண்டிகை சாயும் நானும் வழக்கு வைக்கிறாங்க.
ம் ம்
அப்போ வழக்கு வைக்க அவன் எங்களுக்கு வந்து இருபத்தொரு புரக்டர் அவங்கள ரெண்டு புரக்டர் வந்து அவங்க சொன்னாங்க கோர்ட்டில், நீங்கள் மாவீரர் கொண்டாடுறென்றால் வீட்டில் வச்சு கொண்டாடுங்கோ, மற்றது பொதுடங்களில் கொண்டாடக்கூடாது ரெண்டு தீர்த்தவங்கள் அப்படின்னு நாங்கள் இந்த மண்டபத்தில் கொண்டாடினாங்க.
ம் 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 ம்.
அப்படி எங்கட ஊர்.
வீரத்துக்கு பேர் போன ஊர்.
ஓ,
மற்றது அந்த தியாகங்களை மறக்காத ஊர்.
மறக்காத, இன்னும் மறக்க மாட்டேது.
இன்னும் அந்த மண்ணில ஓர் மண்.
எங்களுக்கு தான் கஷ்டம் இல்லையே, ஊருக்கு நல்ல பேர்.
ம். நல்லது. அது சரி. சரி, நல்லதப்பா.
நாங்கள் ஆ நாங்கள் கஷ்டப்பட்டாலும் இப்போ கஷ்டம்தான்.
உண்மையில உங்களோட கதைச்சது சந்தோஷம். சொல்லுங்க.
எங்களை ஒரு படியில் எங்கள் ஒரு பிள்ளை அனுப்புகிற நாடி நாங்கள் துன்பம் இல்லாமல் ஜீவிக்கிறோம்.
அது சரி.
அப்போ சில வீடுகளில் போய் பார்த்தால் எங்களை மாதிரியான சில வீடுகள் கஷ்டத்தில் வாழுது.
ம் ம்
இந்த இயக்க இயக்கத்தை சொல்லி பெரிய பெரிய எம்பி மேலாம் போய் வெளிநாட்டில் காசு வேண்டுறாங்க. என்னட்டா மாவீரர் குடும்பத்தை கொடுக்கணும் ரெண்டு சொன்னோன்னா அந்த வெளிநாட்டில் உள்ளவனை எல்லாம் காசை கொடுத்தா அவங்க தாங்களை அடிக்கும்.
ம் ம் ம்
அப்படிதான் நம்ம அந்த எம்பி மேலால் அவங்களுக்கு படுதோல்வி வந்தது இதால்.
ம்
இன்றைக்கு மணிவண்ணன் தான் எனக்கு ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுத்து எங்களை கொண்டு போய் செய்தது.
ம்
அப்பவும் கோர்ட்டால் தீ தீர்ந்தது, வீட்டில் மட்டும்தான் கொண்டாடணும்.
ம்.
நாங்கள் இதே பொது மண்டபத்தில் வச்சு கொண்டாடுவோம்.
கொண்டாடுங்க.
அப்படி எங்களுடைய செயல்.
வரலாறுகள் உண்மையில நீண்டது ஏன்னா. ம்.
நானும் போகிற வாடகை வரைக்கும் தெரியும்.
அது சரி.
ஆனால் நாங்கள் அழ இல்லை, கலங்க இல்லை.
ம்.
எங்கள் கடவுள் ஒருவன் இருக்கிறான்.
அது சரி.
மற்றது தலைவரும் எங்களுக்கு ஒரு கடவுளாக தான் நாங்கள் இவ்வளோ நினைச்சு நாங்கள் இப்போ இப்போ எல்லாம் கட்சிக்காரர் கண்டமாயும் அப்படி.
ம். அது இப்போ மனங்கள்ல அவர் எப்பவும் கடவுளா இருக்கிறவர் தான்.
ஓ, அவரே சில இடங்கள்ல கடவுள் மேலே வச்சு கும்பிடுறாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
எங்கள் வீட்டிலேயே கடவுளானவர் வந்து எங்கள் வீட்டை பார்த்தீங்களா என்ன ஐயா எப்படி நீங்கள் இந்த கதைப்பிய.
நல்லது. ஒரு ச சந்தர்ப்பத்தில் நான் வருவேன், உங்களை விட்டு வந்துட்டு அதையெல்லாம் பார்த்துட்டு போகிறேன்.
ஓ, இதில் வந்து வேலு மாமா இந்த உடன் இந்த கடையில் வந்து வேலு மாமா இந்த ரெண்டா காட்டினோம்.
வீடு.
எல்லாரும் மாமாண்டாங்க.
உங்களோட பேர் என்னப்பா?
வேலும்மா இது
வேலுமயில். நல்லது.
அந்த பேர் ரத்தினம்மா.
ரத்தினம்மா.
எங்களை சொ
ஒரு நல்ல ஒரு தம்பதி, ஆதர்ச தம்பதியா கூட நீங்க ரெண்டு பேரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா கஷ்ட துன்பங்கள்லையும் எல்லா ஆஹ் இடரான இன்னலான நேரங்களையும் நீங்க தொடர்ந்து பயணிச்சிருக்கீங்க. அது ஒரு பெரிய விஷயம்.
எங்களை புள்ள விட்டு இல்லாட்டி நான் என் அம்மா மையனால பார்க்குறேன்.
ஆ சரி.
அவ என்ன தகப்பன் மேலே பார்க்குறான்.
ஆ சரி.
புள்ள விட்டு இல்லாட்டி நான் குளிக்க பார்ப்பேன், எல்லாம் செய்வேன். கறி சோறு இப்போ சோறு காய்ச்சி போடுவோம் நாங்கள். என்ன போய் நாங்கள் உணவர் கறி வச்சுட்டு சாப்பிட்டு போட்டு இருந்துடுவோம்.
சரி. வாழ்க்கை அமைதியாகவும் ஆனந்தமாகவும் உண்மையில அந்த வாழ்க்கை ஆ சரி இரு ம் இருக்கிறதுல நிறைவா வாழ்ந்திருக்கிறீங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க.
அதுக்காக கண் கலங்க மாட்டோம். ஆனால் கண் கலங்குற கட்டம் வரும். ஓ, என்ன இந்திய நாமை பிடிச்சி கொண்டு அடித்தது, சிலோ நாமை பிடிச்சி கொண்டு கண் என்ன தொப்பியை போட்டு முகமுடியெல்லாம் போட்டு விடுதலை புலியை காட்டி தாண்டு கொண்டு திரிஞ்சது.
ம் ம்.
எப்படியும் ஆனால் துன்பம் அடைஞ்சிட்டேன்.
நிறைய நிறைய கஷ்டங்களை சந்திச்சு இருக்கிறீங்க.
ஓ,
உங்களை இந்த இடத்துல உண்மையில நான் வந்து கதைச்சது எனக்கு ஒரு பாக்கியம் என்று நான் நினைக்கிறேன்.
கடவுள்லாம் உங்களை விட்டுருக்கு.
அது ஒரு பெரிய பாக்கியமான விஷயம்.
ம்,
ஆஹ் நல்லதப்பா, அவ்வளவு நேரம் உங்களோட கதைச்சதுன்றதுக்கு நான் அம்மா நன்றி அம்மா.
சரி, வணக்கம்.
நீங்க இந்த தொழில்ல இப்ப உங்களுக்கு என்ன மாற்றம் வரணும்? உங்களோட தொழில் இன்னும் வ- வளம், உங்களோட தொழில் வளம் இன்னும் பெருக்கணும்டா என்ன மாற்றம் வரணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இந்தியன் விஷப்படவு அது மாதிரி இந்திய நடை விஷப்படவு என்றால் அதுக்காக நாங்கள் இந்திய விஷப்படல.
ம்
இந்தியாவில் வந்து எங்கள் தமிழர் குடியேந்திருக்கிறார்கள், இடம்பெயர்ந்து போய் இருக்கிறார்கள், பிரச்சனை காரணமாக இருக்கிறாங்க எல்லாம். அதுக்காக எங்களை வாழ்வாதார திட்டம் இங்கே பாதிக்கக்கூடாது. எங்களுக்கு வாழ்வாதாரம் சொல்லப்பட்டது இந்த எங்கள் கடல் தான். அந்த கடலை இந்தியனை விஷப்படவை வந்து எங்கட வருமானத்தை அழைச்சிட்டு போகிறேன்.
ம்
அப்போ அவர் வந்து இங்கே கறியை வந்து மீனை கொண்டு அழைச்சிட்டு போனாலம்மா எங்களுக்கு என்ன வரும்? வருமானம் இல்லை. அப்போ அதை முற்றாங்க தடைப்படுத்தணும். அடுத்தது அட்டை சுட்டு வேலைன்னு சொல்கிற வேலையை நிறுத்தணும். கடலில் போகிற லைட்டை நிப்பாட்டி அந்த கடமைக்குழி என்ற ஒரு குலை இருக்குது, அதை வந்து தடை செய்தாலம்மா எல்லா கரவுரை மீனவர்கள் எல்லாம் சாப்பிடலாம், குடும்பமும் சந்தோஷமாக வாழலாம். இல்லை என்றால் பாதிப்பும் சேதமும் வரும்.
ஏற்படும்.
இன்றைக்கு இந்தியன் வந்தமோ உண்டு வார இல்லை, ஆயிரக்கணக்காக வரும். வந்து என்ன செய்யறானம்மா முழுக்க பலிச்சு நண்டு இறால் கனவை சங்கு சகலதையும் கொண்டு போகிறான். வெங்கட வாழ்வா திட்டம் பாதிக்கப்படும்.
பாதி.
அதைத்தான் இதுக்கு முதல்ல அரசாங்கத்துக்கு அடுத்து சொன்னாம். ஏச்சூஸில் போய் மஜபர் கொடுத்தோம், ஆர்ப்பாட்டம் செய்தோம், யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு போனோம், அங்கே போய் இதைத்தான் சொன்னோம், இதைத்தான் செய்தோம்.
ம்
நான் கேட்குறோமா நீங்கள் போங்க அவன் தான் அடுத்த பார்க்க ரூரர் வாரான். அதே நேரம் இந்த சுப்ப மரத்தில் வந்து ஒரு சின்ன கிராமத்தில் நாங்கள் வடமராட்சி கிழக்கில் ரெண்டு மீனவர்களை இந்தியன் விஷப்படவை இடித்து சாக்கொண்டது. அதுக்கு நாங்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் வச்சு நாங்கள் போட்டை குரோஸ் பண்ணி எல்லா சங்கத்துக்கும் இருபத்தி மூணு சங்கத்துக்கும் அறிவித்து இதில் வச்சு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தோம். செய்த போது இந்தியனை படகை நாங்கள் இழுத்து கொண்டு வந்தோம். இந்தியனை இழுத்தது வரைக்கும் கடற்படையினர் ஸ்ரீலங்கா கடற்படையினர் உயிரை இருக்க கரியால் இந்தியன் மீனவற்றை படகு நிற்குது. இந்தியன் படகம்மா கரையை நிற்கிது, சிங்கள வந்த விஷப்படகு உயிர்வாழ நிற்கிது. அதையும் பிடிக்கல, லஞ்சமாக ஊழலா பெருக்கையில். அதே படகை நாங்கள் இழுத்து கொண்டு இதில் வச்சு மீனை கொட்டி சாகலை ஆர்ப்பாட்டம் செய்ய இதே அமைச்சரான் டக்ளஸ் மானத்தை கொண்டு அதில் விட்டு இதில் வந்து கொட்டை புடுங்கோணம் அடிப்பன் உடைப்பன் எரிப்பன். இந்த மக்கள் அவரை கிளைச்சி கிளைச்சி அடிக்காத உரையாக விட்டார்.
ஆ
அதோடு ஓடினதான் டக்ளஸ். ஆனால் அதுக்கு பிறகு எங்களை தீர்மானம் எடுத்தீங்களாமா?
ம்
அதுக்கு பிறகு இந்தியன் படகு வருது, அதுக்கு பிறகு குல்லா வருகிறது, ரொம்ப ரொம்ப வருது. என்ன செய்தீங்க? ஒன்றும் செய்யல. ஆனால் இப்போ வந்து அரசாங்கம் சாரியா டைட்டாக நிற்கிறன்றதை உறுதியளிக்கிறோம். இதுக்கு முதல் அரசாங்கத்தை விட அம்மா இப்போ வந்து அரசாங்கம் பரவாயில்லை.
இந்த அரசாங்கம் பரவாயில்லை.
என்னென்னு கேட்டால் கடல் வளத்தை கொஞ்சம் குறைக்கிறாங்க, அதை நல்லா சொல்கிறாங்கன்றது தெரியுது. முதல் இருந்த அரசாங்கத்தை விட இப்போ வந்து அரசாங்கம் ஓகே, அது ரொம்ப நல்லா செய்கிறார். அஞ்சு வருஷமும் இப்படி நல்லா செய்தால் நாலு கொஞ்சம் சிரமமாகும். ஆனால் எங்களுக்கு தேவையான வேலை இந்தியன் படவை முற்றுமாக எங்கள் இல்லைக்கு அவங்க உழைக்கணுமம்மா, அவங்க தண்டை இல்லைக்க, நாங்களும் எங்கட இல்லை.
எல்லைக்குள்ள. ஆ சரி.
இப்போ நாங்கள் மாறி அவற்றை இல்லைக்க போனாலுமா கூட
அதானே.
அவையெல்லாம் எல்லைக்கு வரான்.
வர சரி, நாங்கள் அதை போட்டி செய்வோம். என்னென்றால் எங்கள் எல்லைக்குள்ள உள்ள மீன்களை பிடிச்சி நாங்கள் குடும்பமாக சந்தோஷமாக இருக்கலாம். அதுக்கு பார்த்தா அரசாங்கம் கொஞ்சம் ஒத்துழைப்பாக நிற்கிது, அதை வரவேற்கின்ற விஷயம் இருக்குது. ஆனால் எங்களுக்கு தேவையானது இந்தியன் படவையும் இந்த சுருக்கு வேலையும் இந்த அட்டை தொழிலையும் நிப்பாட்டினானம்மா எல்லா சனமும் வாழலாம்.
ம், என்ன வாழலாம். இந்த காசு தானே எல்லாம் சுத்தி, இந்த காசு தானே.
ஏன்னா ஓ காசு தான் போதும். இவர் வந்த சாலை நூற்றி ஐம்பது ரூபா கிலோ, நானூறுரூவா போனாலம்மா இந்த அம்மா வெயில கட்டுறா.
ம் ஆ ம் ம்
இந்த அம்மாவுக்கு ஏழு மணிக்கு தட்ட ஆறரை தட்ட வர அம்மா பதினொரு மணி மணி தட்டுறா.
ம் ம்
ஒரு பகல் பதினொரு மணி இந்த வெயிலுக்கு தட்டிட்டு வீட்டை போய் அவருக்கு ஒரு நாலாயிரம் காசு கொடுத்தா தானம்மா அவள் வீட்டை போய் தஞ்சை சாப்பிட்டு இப்படி குடும்பமாக இருக்கலாம்.
அது ஆ சரி.
இந்த சாலை நூற்றி ஐம்பது ரூபா பிடிச்சம்மா நூறு கிலோன்னா பதினைஞ்சாயிரம் ரூபா. நாலு பேருக்கு ரெண்டாயிரம் கொடுத்தால் முதலாளிக்கும் வராது, அதுகளுக்கு ரெண்டாயிரம் காணாது.
ம் ஆ சரி.
இந்த வெயிலுக்கு காஞ்சது காணாது.
ஓ
இப்போ வர என்னென்ன காய்ச்சல் வருது, என்னென்ன வருத்தம் வருது, தொட்டுக்கு வெயில் இருந்தோன்னா தலை சுற்றுது, என்னென்ன சுகர் புரசர் எல்லாம் சொல்கிறீங்க.
ஆ சரி. ம்
அப்படிதான் கட்டத்தில் வாழ வைக்கல. எங்களை பொருள் விலை இல்லாத காரணம், சுருக்கு விலை காரணம், உலக்காரணம். இதை தெரிஞ்சு அரசாங்கம் இதையும் தடை செய்தாங்க என்றாலம்மா எங்களுக்கு நல்ல.
ம் கடலுக்கு
இந்த இந்தியன் ரெண்டு பேர் சாக்குடம் கிழக்கு நீ என்ன செய்தீங்க?
ம்
அரசாங்கம் என்னம்மா செய்தது? இந்த ரெண்டு உயிர் போச்சு, அந்த குடும்பம் இன்றைக்கு சீரழியுது.
ம் ம் அப்போ அதுக்கண்டு நலத்திட்டங்கள் அப்படி இல்லையோ?
அதுக்கு தான்
இப்போ கடற்தொழிலாளர்களுக்கு சங்கங்கள் திட்டங்கள் இல்லையோ?
இருக்கு.
அப்போ ஒரு கடற்தொழிலாளி ஒரு ஆளுக்கு ஏதாவது நடந்துட்டா அந்த குடும்பத்தை அரசாங்கம் அதுக்குரிய நிதி அப்படி ஒரு அப்படி ஒன்று.
வேற வேணாங்க, எங்கே நிரப்புறாங்கம்மா? நாங்கள் வந்து சங்கம் வந்து இருபத்தொரு சங்கம் இருக்கு அம்மா.
ம்
தொன்னை மரத்தில் இருந்து கட்டக்காரனான வர ஒரு சங்கம், ஒரு பிரிவு, அதுக்கு ஒரு எங்களுக்கு சமாசம் இருக்குது, ஏடி இருக்குது, எஃப்ஓ இருக்குது.
ம் ம் ம்
அப்புறம் எங்களை பிரதேசத்துக்கு கட்டுப்பட்ட பிரதேசம் என்றால் வடமாச்சி கிழக்கு.
ஆ
அந்த கிழக்குல வந்து ரெண்டு செத்தாக இருக்குது.
ம் ம் ம்
என்ன செய்த நீங்கள்? நாங்கள் ஆர்ப்பாட்டம் வச்சோம், மக்கள் வந்துச்சு, உலக நாட்டுக்கு எடுத்து சொன்னோம், இப்படி ஒரு சம்பவம் இந்தியன் விஷப்படகால நடக்கப்பட்டிருக்கு, இந்தியன் இழுவப்படகால நடந்த சம்பவத்தை தான் நாங்கள் எடுத்து சொல்கிறோம்.
ம் ம் நடந்துட்டு. ம் ம்
அவர் இங்கே வந்தவரை தான் அவனுக்கு இடிச்சு, நீங்கள் நாங்கள் போய் இடிச்சுனாங்களாம்மா?
அதான் அதான்
அவங்க தான் இங்கே இடிச்சாங்க. ரெண்டு உயிர் போச்சு. அந்த ரெண்டு உயிர் இந்த குடும்பத்தின் நிலப்பாடு என்னம்மா? ஆளான ஆம்பளை இருந்தேம்மா குடும்பம் ஓடாதா?
ஓட சரி.
ஆளான ஆம்பளை இல்லாமையம்மா அந்த கொஞ்சாதி ரெண்டு புள்ளைய மூன்று புள்ளைய வச்சு என்னோட வாழ்வாளம்மா?
ம்
நீங்களும் ஒரு அம்மாவுக்கு சமன், நீங்கள் ஒரு வீட்டுக்கார இருக்கிறவரையே தான் துணிச்சியாக இருக்கிறீங்க.
ம் அது சரி.
வீட்டுக்காரர் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் நாலு புள்ளைய மூன்று புள்ளைய என்ன பாடுபடுவீங்க வழக்க?
ம்
சிலருங்க நீங்கள் ஒரு ஆம்பளை காய்ச்சா தப்பாக தான் கணக்கு போடுவாங்க.
போட அது சரி. இல்லை சமுதாயம் இப்போ பா ம் ம்
சமுதாயம் இப்போ அதைத்தான் போடுது. ம் அம்மான்னு தெரியாது, இவ்வளோ வந்து அப்படி கேட்கிறான். அந்த கட்டத்தில் அவள் வாழுது.
அது சரி.
அவை இந்திய படகுகளை முற்றுவான் செய்த பொறுத்தவரை அது இப்போத்த அரசாங்கம் கொஞ்சம் செய்து கொண்டு இருக்கு.
ம் செய்திருக்கு.
அது வர வைக்கிற விஷயம். ஆனால் இன்றைக்கு இப்போ பொருளாதார மாதிரி சாமான்களை கொஞ்சம் விலை குறைச்சி கொஞ்சம் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
முதல் இருந்ததை விட இப்ப அந்த க- கடற்தொழிலாளர் நிதி நிலைமை கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
வித்தியா? ஓ ஆமாம், இது முதலை விட ஆமாம், முதல் அரசாங்கத்தை விட இப்போ அரசாங்கம் ஓகே.
தடயத்தின் இன்றைய ஊர் உலா இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றும் ஒரு ஊருலாவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை. நன்றி.